ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Maadi Thottamத்தில் மல்லிகைப்பூ செடி வச்சு பல வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒரு பூ கூட பூக்கவே இல்லை அப்படின்னா இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேஜிக்கல் ஹோம்மேட் ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், மல்லி செடி எப்போதுமே டைரக்ட் சன்லைட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மல்லி செடிக்கு உரம் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நுனிக்கிளை ஃபுல்லாகவே கட் பண்ணி விடுங்க. நுனிக்கிளையை கட் பண்ணி விடுறதுனால நிறைய புதிய கிளைகள் வரும். வரக்கூடிய எல்லா புதிய கிளைகள்லையும் மொட்டுகள் வச்சு அதிகமான அளவில் பூக்கள் பூக்கும். இந்த magical powerful homemade fertilizer ready பண்ணுறதுக்கு நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மூணு பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய பொருள் வெந்தயம். வெந்தயம் அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே தோல் இருக்கிற உளுத்தம்பருப்பில் மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு பயன்படுத்துங்க. இந்த மூணு பொருட்களையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த பவுடர்லேருந்து செடி சின்னதாக இருக்குது அப்படின்னா அரை ஸ்பூன், செடி நல்லா பெரிய செடியாக இருக்குன்னா ஒரு ஸ்பூன் தொடர்ந்து இருபது நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. எப்போதும் போல உரம் கொடுத்த பிறகு நல்லா நிறையா தண்ணி ஊற்றி விடுங்க.